எஸ்சிடி எக்ஸாம் முடிஞ்சு எழுபது டேஸ் ஆகியும் இன்னும் கீ ஆன்சர் வெளியிடலை. டிஆர்பி கிட்ட எவ்வளோ தான் கேட்டாலும் அவங்க சொல்கிற ஒரே ஆன்சர் வந்து ப்ராசஸ்ன்னு தான் இருக்குது. இதனால் நம்ம தேர்வர்கள் வந்து சீக்கிரம் கீ ஆன்சர் வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்களோட மனவேதனைகளை ட்விட்டர் மூலமாகவும் சமூக வலைதளங்கள்லையும் வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. பார்க்கும்போது அதெல்லாம் நமக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அரசு வந்து சீக்கிரம் இதுக்கு ஒரு முடிவு தந்துடணும், வேக்கன்சியை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். தேர்வர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு, பதினேழு, பத்தொம்போது, இருபத்தி ரெண்டு இத்தனை வருஷமாகவும் டெட் எழுதி ஒவ்வொரு ஒரு ஒன்றுக்கும் மேற்பட்ட தடவை கூட அதில் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு தேர்வு வச்சு தான் நாங்கள் செலக்ட் பண்ணணும்னு கவர்மெண்ட் சொன்னதுக்கப்புறம் இன்னொரு எக்ஸாம் கூட எழுதி அதுலேயும் ஓரளவுக்கு மார்க் வாங்கிட்டு இன்னுமே வெயிட் பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு ஆன்சர் கீ விட கூட கவர்மெண்ட் வந்து ரொம்பவே லேட் ஆக்குது. இதை நம்ம பல தடவை வந்து அமைச்சர் முதலமைச்சர்களோட கவனத்துக்கு கொண்டு சென்றாலும் அவங்களும் நிதி சுமை காரணமாக எந்த ஒரு முயற்சியுமே எடுக்க மாட்றாங்க. தேர்வர்களோட நிலை வந்து ரொம்பவே கவலைக்கிடமாக இருக்குது. எனவே தயவுகூர்ந்து வந்து வேக்கன்சியையும் இன்க்ரீஸ் பண்ணி பத்து வருடமாக நிரப்பப்படாமல் இருக்கக்கூடிய இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் வேக்கன்சியையும் ஃபில் பண்ணி தரணும் அப்படின்னு நம்ம வந்து எல்லாருமே கவர்மெண்ட்டுகிட்ட வந்து கேட்டுப்போம். டிஆர்பி வந்து பொறுப்பு இல்லாமல் பதில் சொல்கிறாங்க. ஏன் தான் ஒருத்தங்களை வந்து உட்கார வச்சுருக்காங்க? கால் பண்ணி கேட்டால் ஒழுங்கான ஒரு நியூஸ் தரதில்லை. ஒரு அப்ராக்சிமேட் டேட் கேட்டால் கூட அவங்க வந்து சொல்ல மாட்றாங்க. நமக்கு உடனே விடணும் அப்படின்னு கூட இல்லை. இன்றைக்கி நாங்கள் விடுவோம் அப்படின்னு சொன்னால் கூட நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். ஆனால் அதுக்கான எந்த ஒரு இதுவுமே இல்லை. எக்ஸாம் முடிஞ்சு எழுபது டேஸ் கிட்ட ஆகிட்டு இப்போது ஒரு நாளைக்கு ரெண்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிருந்தா கூட கண்டிப்பாக எழுபது நாளில் விட்டுறலாம். ஆனால் டிஆர்பி வந்து எக்ஸாம் எழுதுனவங்களை விடவே ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. எக்ஸாம் எழுதின நாமளே ரெண்டு நாள்லேயே வந்து கண்டுபிடிச்சிருவோம். ரொம்பவே மோசமாக போயிட்டுருக்கு ஆசிரியர்களோட நிலமை. ஒரு ஆசிரியர் ஆகிறதுக்கு இத்தனை தடைக்கல்லா? இதுக்கு பதிலாக வந்து குரூப் ஒன் எக்ஸாமே எழுதிடலாம் போல். அந்தளவுக்கு வந்து எல்லாரையும் வந்து யோசித்து வச்சிருது இந்த எக்ஸாம். எக்ஸாம் வந்து கஷ்டமாகவே இருந்தது. அப்படி இருந்தும் எழுதிட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து வெயிட் பண்ணுறவங்களாம் நிறையா பேர் இருக்காங்க.
தேர்வர்களோட சில கோரிக்கைகளை நானுமே உங்ககிட்ட சொல்கிறேன். எஸ்ஜிடியில் டென் கே வந்து வேக்கன்சி வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. We want vacancy. அதுக்கப்புறம் வந்து காலி பணியிடங்களை உயர்த்துங்க ஐயா அப்படிங்கிற மாதிரியும் மீம் சொல்லிடுறாங்க. வா என் தெய்வமே வா அப்படிங்கிற மாதிரி ஆன்சர் கீயை வரவேற்கிறாங்க. எஸ்ஜிடி டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து ப்ராசஸில் இருக்கிறத பற்றியும் நிறையா கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. தூங்கி விட்டேனாம், அது ஒரு குற்றமா அப்படின்னு டிஆர்பியை கலாய்ச்சிட்டு வராங்க நம்மளோட தேர்வர்கள். எவ்வளவு சொன்னாலும் நம்ம டிஆர்பி வந்து அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுபடி தான் நடக்கிறாங்க. மேக்ஸிமம் வந்து அவங்க கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை கேட்டு செய்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. நிதி சுமை காரணமாக கவர்மெண்ட் தான் ஒரு சமயம் டிஆர்பிகிட்ட சொல்லி நிறுத்தி வைத்திருக்கலாம் இது மாதிரி போஸ்டிங்கு அப்படின்னு வந்து தெரியுது. ஆனால் டிஆர்பிகிட்ட கேட்டால் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. எதை கேட்டாலுமே அந்த ஒரு வார்த்தை தான் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து முடிச்சிடுறாங்க. மேக்ஸிமம் நம்ம இந்த அக்டோபர் மந்தில் வந்து கீ ஆன்சர் வந்து எதிர்பார்க்கலாம். ஆனால் போஸ்டிங் போட வந்து மேக்ஸிமம் வாய்ப்பு பார்த்திங்கன்னா ஜூன், இந்த அகடமிக் இயர் வந்து ஜூன்குள்ளே, அது மே மாதம் முடிஞ்சிருமா, திருப்பி ஜூன் வந்து புதுசாக ஸ்கூல் போகிறோம். அதனால நம்மளுக்கு வந்து ஜூன் மாதத்துக்குள்ளே வந்து போஸ்டிங் போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் தேர்வு எழுதின நாங்கள் எல்லாருமே வந்து இருக்கோம். எத்தனை எக்ஸாம் வரிசையாக வச்சாலுமே வந்து எழுதுறதுக்கு தேர்வர்கள் ரெடியாக தான் இருக்காங்க. ஆனால் அதற்கான முடிவுகளை வெளியிடுறதுக்கு தான் நம்மளோட டிஆர்பி வந்து ரெடி இல்லை. டிஆர்பி வந்து ரொம்ப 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 ஸ்லோங்க. நீங்கள் டி.